வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ எல்லாமே காஷ்மீர், நம்மளுடைய ஜம்மு காஷ்மீரில் டெரர் அட்டாக் நடந்திருக்கு. மிருகத்தனமான, கோழைத்தனமான, காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல் நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பைசரன் பள்ளத்தாக்கு அப்படிங்கிற ஒரு ஸ்பாட்டுங்க. அது எங்கே இருக்குது? நம்ம ஜம்மு காஷ்மீரில் பகல்காம் அப்படிங்கிற ஒரு பகுதி. அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பைசரன் பள்ளத்தாக்கு. சுற்றி பைன்மர காடுகள், நடுவில் ஒரு பெரிய கேப்பு, நடுவில் ஒரு பெரிய புல்வெளி, சுற்றி பைன்மர காடுகள். சுற்றுலா பயணிகள் பார்த்தீங்கன்னா அந்த புல்வெளியில் உட்காந்து பேசுறது, ஃபோட்டோ எடுக்கிறது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இது மாதிரி நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப ஃபேமஸான டூரிஸ்ட் பிளேஸ் அது. இங்கே பகல்காமிலிருந்து கார்ல எல்லாம் போக முடியாது அந்த ஸ்பாட்டுக்கு, குதிரை மூலமாக தான் போக முடியும். 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. தீவிரவாதிகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த பைன்மர காடுகள் அந்த காட்டுக்குள்ளே இருந்து உள்ளே வந்திருக்காங்க. இந்த புல்வெளி பகுதிக்கு வந்து அங்கே இருந்த அவங்க எப்படி காஸ்டியூமில் இருந்திருக்காங்க தெரியுமா? நம்ம இந்திய இராணுவம் இருக்காங்களே, அவங்களுடைய காஸ்டியூமில் நம்ம இந்தியன் ஆர்மியுடைய யூனிஃபார்மை போட்டுட்டு வந்து உள்ள நுழைஞ்சிருக்கானுங்க. அங்கே இருந்த மக்கள்லாம் இந்திய ராணுவம் தான் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனால் வந்தவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, சரமாரியாக துப்பாக்கி சூடு நடத்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த சுற்றுலா பயணிகள் தப்பித்தவர்கள்லாம் சில பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க, என்ன மதம் அப்படிங்கிறத கேட்டு ஷூட் பண்ணாங்க, ஹிந்து அப்படின்னு சொன்ன உடனே ஷூட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்பி பிழைத்தவர்கள் பேட்டி கொடுத்ததை பார்க்க முடியுது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிட்டது, எந்த தீவிரவாத அமைப்பு? பாகிஸ்தானை மையமாக கொண்டு செயல்படக்கூடிய லஷ்கர் இ தொய்பா அப்படிங்கிற அமைப்பு இருக்குல்ல, அவங்களுடைய பிரான்ச்சு TRF அப்படிங்கிற பிரான்ச் தான் பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இது வரைக்கும் 29 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க இந்த கோழைத்தனமான தாக்குதலில். 29, 12 பேர் படுகாயத்தோட ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. இந்த செய்தி கிடைச்ச உடனேயே, ஒரு டெரர் அட்டாக் நடந்திருக்கு அப்படிங்கிற இந்த நியூஸ் வந்த உடனேயே பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அவருடைய சவுதி அரேபியா விசிட் இருக்குல்ல, 2 நாள் பயணமாக சவுதி அரேபியா போயிருந்தாரு. அந்த பயணத்தை பாதியிலே முடிச்சுட்டு இந்தியா திரும்பி இருக்காரு. ஒன்று, ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா இருக்கார்ல, அவருக்கு பிரைம் மினிஸ்டர் ஃபோன் பண்ணி உடனடியாக காஷ்மீர் போங்க, காஷ்மீருக்கு போய் அங்கே என்ன நிலவரம் அப்படிங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. PM உடைய உத்தரவை ஏற்று அமித்ஷா அவர்கள் காஷ்மீருக்கு போய் அங்கே உயர் அதிகாரிகளோட ஆலோசனை வந்து நடத்தியிருக்காரு, ஆய்வுகள் நடத்தியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எவ்வளவு மோசமான ஒரு தாக்குதல். என்ன மதம் அப்படின்னு கேட்டுட்டு ஹிந்து மதம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஷூட் பண்ணியிருக்கானுங்க. எவ்வளவு பெரிய ஒரு காட்டு மிராண்டித்தனமான தாக்குதல் அப்படின்னு உலகம் முழுவதும் இருந்து இப்ப கடுமையான கண்டனங்கள் பதிவு செய்யப்படுது. டெஃபினட்டா பிரைம் மினிஸ்டர் மோடி மேல நம்பிக்கை இருக்கு. இந்த கோழைத்தனமான தாக்குதலுக்கு அவங்களுக்கு கூடிய விரைவாக பதிலடி கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். கர்நாடகாவை சேர்ந்த ஒரு தம்பதி டூர் போயிருக்காங்க. கணவனை சுட்டு கொன்னுட்டானுங்க. மனைவி, கணவனை சுட்டுட்டீங்க, என்ன மட்டும் ஏன் உயிரோட வச்சிருக்கீங்க, என்னை சுட்டு கொன்றுங்க, என்னை கொன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுருக்காங்க. அதுக்கு அந்த தீவிரவாதிகள் என்ன தெரியுமா சொல்லியிருக்கானுங்க, உன்னை கொல்ல மாட்டேன், இங்க நடந்ததை போய் மோடி கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கானுங்க தீவிரவாதிகள்.
இருக்குடி உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவாக இதற்கு வட்டியும் முதலுமாக அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நிறைய பொதுமக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு ஓட்டு போட்டது எதுக்காக அப்படின்னா, பாதுகாப்பு இருக்கு இந்த ஆட்சியில. முன்னாடி காங்கிரஸ் உடைய பீரியட்ல தொடர் குண்டுவெடிப்பு, மும்பை டெரர் அட்டாக்கு, இது மாதிரி செக்யூரிட்டி விஷயத்துல பெரிய பிரச்சனை வருது அப்படிங்கிறதுக்காக தான் bjpயை தேர்ந்தெடுத்தாங்க மக்கள். 2014ல இருந்து இது மாதிரி சீரியல் பிளாஸ்ட், தொடர் குண்டு வெடிப்புகள்லாம் இந்தியாவில் நடக்கிறது இல்லை. மேக்சிமம் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஜம்மு காஷ்மீரில் மட்டும்தான் அப்பப்போ தீவிரவாத தாக்குதல், தீவிரவாதிகளுடைய அட்டகாசம் நடந்துருக்கு. ஆர்டிகல் 370 வந்து ஸ்கிராப் பண்ணதுலேருந்து அதுவும் வெகுவாக குறைஞ்சிருக்கு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கப்புறம் ஜம்மு காஷ்மீரில் ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் போயிட்டு வராங்க. சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சிருக்கு. இப்போ நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னணியில் ரெண்டு காரணம் தான். ஒன்று, ஹிந்து ஃபோபியா, ஹிந்துவா உன்னை கொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரவாதிகள் இந்த கோழைத்தனமான தாக்குதலை நடத்திருக்கானுங்க ஒன்று. ரெண்டாவது, இப்போ ஜம்மு காஷ்மீருக்கு அவ்வளவு பேர் வந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா சுற்றுலா பயணிகள். இது அவங்களுடைய கண்ணை உறுத்துது. முன்னாடி காஷ்மீர் எங்களுக்கு தான், யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தானுங்க 90ஸ்ல, 90களுடைய இறுதியில் இப்படி பேசிக்கிட்டு இருந்தானுங்க. இப்போ ஆர்டிகல் 370 நீக்கினதுக்கு அப்புறம் நிறைய சுற்றுலா பயணிகள் நார்மலாக போயிட்டு வரோம், என்ஜாய் பண்ணுறோமா, இது அவங்களுக்கு பிடிக்கல. ஸோ அப்போ ஜம்மு காஷ்மீர் மீண்டும் பழைய நிலைமைக்கு போகணும், பிரிவினைவாதம், ஸோ இது வந்து பீக்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த தாக்குதலை நடத்தியிருக்கானுங்க. ரெண்டாவது, ஹிந்து ஃபோபியா, ஹிந்துவா அந்த ஹிந்து வெறுப்பின் காரணமாக ஷூட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய இரண்டு காரணங்கள் அப்படிங்கிறது தெரிய வருது. கூடிய விரைவாக இவங்களுக்கு வட்டியும் முதலுமாக பதில் கிடைக்கும் அப்படின்னு இந்திய மக்கள் இந்தியன் கவர்மெண்ட் மீது, நம்ம இந்தியாவுடைய இராணுவத்தின் மீது, விமானப்படையின் மீது நம்பிக்கை வச்சிருக்கோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.